அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. காலச்சக்கரத்தில் இந்த மாதிரி செய்வினை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்கள் வந்து இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னமும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கும்போதே கேட்பாங்க, சார் எங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரி அமைப்புடையவர்கள் யார்? அவர்கள் அந்த அமைப்பிலிருந்து ஒரு தீர்வு செய்து கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்போ இந்த செய்வினை தோஷம் என்பது எந்த நட்சத்திரங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ரோகிணி நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் செய்வினை தோஷத்தால் பாதிக்கப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து லக்னப்புள்ளி இருந்தாலும் செய்வினை தோஷம் பாதிக்கும். உத்தர நட்சத்திரம் செய்வினை தோஷ பாதிப்புடையது. பூராட நட்சத்திரம் செய்வினை தோஷ பாதிப்புடையது. இந்த நட்சத்திரங்களில் ரோகிணி, உத்தரம், பூராடம் இந்த நட்சத்திரங்களில் லக்கண புள்ளி இருந்தாலும், இந்த நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா சூரியன் இருந்தாலும் லக்கணாதிபதி இருந்தாலும், உங்களுடைய லக்கணாதிபதி வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு பிரச்சனை வரும்போது உங்களுடைய மனம் என்ன செய்யும் என்று சொன்னால், அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வந்து நமக்கு யாராவது செய்வினை செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வந்து மனதில் ஓடும். இதனால் நீங்கள் என்ன செய்வீங்க? கண்டிப்பாக ஜோதிடர்கிட்ட வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிடுவீங்க போவீங்க. போயிட்டு வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்ருப்பீங்க. நம்மளா எப்படி கேட்குறது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். அவரே வந்து என்ன சொன்னாங்கன்னா, வாயில் ஆரம்பித்தோன்னா அப்படி பார்ப்பாங்க, பக்கத்தில் இருக்கிற மனைவியை பார்ப்பாங்க. நான் அன்றைக்கே சொன்னேன்ல, நீங்கள் கேட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்பாங்க. இது நம்ம ஜோதிடத்தில் நிறையா பார்த்து அனுபவப்பட்டிருக்கோம். அப்போ இந்த மாதிரி வந்து செய்வினை தோஷம் என்பது வந்து உண்டா அப்படின்னா உண்டு. உண்டு அப்படின்னா அது எது என்னைக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நல்லது என்று சொல்லி ஒன்று இருந்தால் கெட்டது என்று ஒன்று இருக்கும். கெட்டது என்று சொல்லி ஒன்று இருந்தால் நல்லது என்று ஒன்று இருக்கும். அப்போ இந்த மாதிரி குறுக்கு வழிகளை வந்து பின்பற்றி இதற்காக இருக்கக்கூடிய இந்த மாதிரி முறைகளை பிளாக் மேஜிக் படித்திருக்கக்கூடிய நபர்களை, பிளாக் மேஜிக் படிச்சிருக்கிற நபர்களை வந்து சந்திக்கிற நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வெளியே தெரியாது. சில விஷயங்களை வந்து என்ன சொல்லலாம்னா, ஜோதிடத்தை பற்றி வந்து எல்லாரும் குறை சொல்லுவாங்க குறை சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் தனியாக எங்கேயாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கே போகிறோம், தனக்கென்று ஒரு ரகசியமான ஒரு ஜோதிடரை வைத்து அதுக்குன்னு ஒரு டைம் வாங்கி நல்லா நிறையா பேசி அவர்கள் இந்த மாதிரி ஒரு இந்த பிளாக் மேஜிக் வந்து தனக்கு இருக்கிறதா என்பதை வந்து அதுக்கு பிரசன்னங்கள் மூலமாகவோ வெத்தலை பரிகாரங்கள் மூலம், வெத்தலை வெத்தலை பிரசன்னம்னு வந்து ஆதி காலத்தில் இருக்கிற மூலமாக ஏதோ ஒன்று வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நடந்துட்டு தான் இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி பாதிப்புகள் வரக்கூடிய நட்சத்திரங்கள் இதுதான். ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரங்கள் தான். இந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நட்சத்திரங்களில் வந்து கிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் கிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் அந்த கிரகங்கள் வாயிலாக நமக்கு வந்து என்ன சொன்னான்னா சில தீவினைகள் நேருக்கு நேர் வராது, நெகட்டிவாக வரும். உறுதியாக நெகட்டிவாக வரும், மறைமுகமாக வரும். இதெல்லாம் நான் வந்து என்ன சொன்னேன்னா அனுபவத்தில் வந்து பார்த்திருக்கிறேன். அதுக்காக நான் வந்து இந்த துறைக்குள்ளே இருக்கிறதுனால வந்து இதில் இந்த கர்மாக்களை வந்து என்ன சொன்னான்னா நம்ம வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். அதாவது ஒரு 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 துறைக்குள்ளே வந்துட்டோம், இந்த கர்மாவை வந்து என்ன சொன்னேன்னா, நான் ஆரம்ப காலத்துலலாம் எனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஒரு பாச்சா உருண்டை உள்ளே போட்டு போயிட்டாங்க. அதை வந்து என்ன சொன்னான்னா எடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏன்னா பாச்சா உருண்டை பெரிய பாச்சா உருண்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதை எடுத்து வந்து என்ன சொன்னால் லேசாக ட்ரா ட்ராயருக்குள்ளே போட்டேன். ஆறு ஏழு தடவை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டிசென்ட்ரி ப்ளஸ் வாமிட். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள். அதற்கு பிறகு வந்து கொஞ்சம் அனுபவங்கள் ஆர்ஜிதங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு வலிமை அனுபவம் எல்லாம் வந்த பிறகு என்ன சொல்கிறேன்னா, இதற்கு வந்து இந்த மாதிரி தீவினை செய்யக்கூடியது வந்து எல்லா மனித எல்லா மனிதனுமே நல்லவன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அப்போ நாம் என்ன செஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறது தான். இப்போ உங்களுடைய இந்த நான் சொன்ன நட்சத்திரங்கள் ரோகிணி, உத்திரம், பூராட நட்சத்திரங்களில் வந்து நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்கண புள்ளியோ ராசி புள்ளியோ லக்னாதிபதியோ சூரியனோ நின்று விட்டான் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் நம்பக்கூடிய சூழ்நிலையாகவும், அதை வந்து இப்படி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் நம்ப வேண்டிய சூழ்நிலைக்கு வரும். அப்போ வரும் என் வரும் என்று சொல்லி வரும்போது இதெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி செய்வினை தோஷங்கள் நமக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து என்ன சொன்னாலும் ஒவ்வொ ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஸ்லோ மோஷன் வரும். ஸ்லோவாக எல்லா காரியங்களும் நடைமுறையாக நடந்து கொண்டிருந்த ஒரு விஷயங்கள் ஸ்லோவாகும். தேவையற்ற டென்ஷன் வரும். தேவையற்ற வந்து என்ன சொன்னால் விரண்டாவாதங்கள் வந்து குடும்பத்தில் வரும். தேவையற்ற மனக்கசப்புகள் வந்து குடும்பத்தில் வரும். தேவையற்ற மனக்கசப்புகள் வந்து குடும்பத்தில் வரும். தேவையற்ற பிரச்சனைகள் வரும். தகப்பன் பிள்ளைக்கு வந்து எதிர்க்கக்கூடிய வந்து சூழ்நிலைகளை உருவாக்கும். வேலையில் இருக்கிறவன் திடீர்னு வந்து என்ன சொன்னான்னா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போயிடுவான். ஆமாம், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். வேலை பார்த்துட்ருப்பான், திடீர்னு என்ன சொன்னான்னா உடம்பு சரியில்லையா அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நாள் பேசாமல் வரமாட்டான். அவனை முடிஞ்ச உடம்பு உடம்புக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி வேலைக்காரர்கள் முதல் கொண்டு வந்து இந்த கர்மாக்கள் தாக்கும். வேலைக்காரர்கள் முதல் கொண்டு இந்த கர்மாக்கள் தாக்கும். அப்போ அந்த வேலைக்காரர்கள் முதல் கொண்டு இந்த கர்மா தாக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம ஜாதகத்தில் வந்து காரணம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் தான். இந்த மூன்று நட்சத்திரம் தான் புதன் தோஷமுடைய நட்சத்திரம். அப்போ புதன் தோஷமுடைய நட்சத்திரம் அப்படின்னு வந்து இது சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, இதை தீர்ப்பதற்கு ஏதாவது என்ன சொன்னால் இந்த மாதிரி சுணக்கங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை. நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தைகள் சில பேர் சொல்லுவாங்க, குழந்தைகள் வந்து எஸ்கேப் ஆகி போயிடும், என் குழந்தை நல்லதான், நல்ல குழந்தை தான், எந்த ஒரு பிரச்சனையும் அப்படிலாம் தலை நிமிராமல் நடக்கிற குழந்தை தான், யாரோ ஏதோ செஞ்சு மா மனசை மாற்றி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு இன்றும் ஜோதிடர்களுடைய காதில் நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். அதற்கும் காரணம் வந்து என்ன சொன்னால் ஜோதிடத்தில் கண்டுபிடிச்சிடலாம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னாலும் இந்த குழந்தையுடைய ஏழு குடையவன் என்ன பொசிஷனில் இருக்கான், ஏழு குடையவன் தானே நட்பு ஸ்தானாதிபதி, களத்திர ஸ்தானாதிபதி. அந்த ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் சுக்கிரனும் ஒம்பது குடையவன் இவர்களெல்லாம் வந்து என்ன சொன்னா கொஞ்சம் ஆசாபாசங்களை உருவாக்கக்கூடிய சக்தி உடையவர்கள். ஐந்து குடையவனுடைய சாரம் வாங்கி ஐந்தாம் இடத்தில் வந்து ஏழு குடையவன் உட்கார்ந்திருந்தாலோ ஒம்பது குடையவன் உட்கார்ந்திருந்தாலோ மூணாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழு குடையவன் உட்கார்ந்திருந்தாலோ இந்த மாதிரி பாதிப்புகளை வந்து இது கொடுக்கும். அப்போ நீங்கள் என்ன செஞ்சுக்கிடணும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து முதல்ல பெருமாள் வழிபாடு பண்ணணும்.
ஏன்னா அந்த தோஷத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியமுடைய கிரகம் வந்து பெருமாள். பெருமாள் வந்து அவருக்கு இதை தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி அவருக்கு உண்டு. இந்த துர்ப்பிச்சா தோ வேலைகளெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து துர்தேவதைகளிடம் போய் தான் பண்ணுவாங்க பண்ணுவாங்க அதுக்கெல்லாம் ஆளுகள்லாம் இன்றைக்கி நிறையா இருக்காங்க. பிளாக் மேஜிக் பண்ணுறதுக்கு பண்ணுறவங்களாம் நிறையா பேர் இருக்காங்க. அப்போ நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகள் வந்து இந்த மாதிரி சங்கடங்களில் மாட்டிக்கொள்ளக்கூடாது, நமக்கு மாட்டிக்கொள்ளக்கூடாது. சில நேரங்களில் தேவையில்லாத உடல் சோர்வுகளை வந்து நம்மளை போட்டு அமுக்கும். இரவில் கெட்ட கெட்ட கனவுகளை வந்து உருவாக்கக்கூடிய சக்தி இந்த பிளாக் மேஜிக் கண்டிப்பாக உண்டு. பிளாக் மேஜிக் உண்டு. அதே சமயத்தில் வந்து ஒரு திருநீரை கொண்டாந்து வந்து என்ன சொல்கிறேன்னா, திருநீர் என்பது வேற ஒன்றும் கிடையாது. சுடுகாட்டு சாம்பல் இருக்கு இல்லையா, சுடுகாட்டு சாம்பலும் கொஞ்சம் திருநீரையும் கலந்து கொண்டாந்து போட்டாச்சுன்னா வந்து என்ன சார் படக்குன்னு வந்து என்ன சார் அடுத்த செகண்ட் வீட்டில் வந்து பெரிய போராட்டங்களை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். ஆமாம், இதை இதெல்லாம் செய்வதற்கு ஆளெல்லாம் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. இதிலிருந்து நீங்கள் காத்துக்கொள்வதற்கு என்ன வழி என்பதைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். காத்துக்கொள்ளணும், அவ்வளோதான். காத்துக்கொண்டால் வந்து அதாவது வந்து எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, எதுவும் இல்லைன்னு சொல்லுவோம். நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, நல்லதற்கு கெட்டதற்கு. அந்த நல்லதற்கு கெட்டதற்கு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, கெட்டதை வந்து என்ன சொன்னால் முறிக்கக்கூடிய வல்லமை நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ கெட்டதை முறிக்கக்கூடிய வல்லமை நமக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது. கெட்டதை முறிக்கக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சால் உங்களுக்கு நீங்கள் பயம் தேவையில்லை. அப்போ எப்போ என்ன செய்யணும்னா, எல்லா மனிதரும் இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் நமக்கு வந்து வரக்கூடாது. இந்த மாதிரி நட்சத்திரங்களில் நமக்கு கிரகங்கள் இருக்கிறது. லக்ன புள்ளியோ ராசி புள்ளியோ லக்னாதிபதியோ சூரியனோ இருந்து விட்டால் இந்த மாதிரி துன்பங்கள் வரும். வந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் திசையோ கேது திசையோ வரும்போது என்ன பெரிய இரிட்டேஷன்களெல்லாம் கொடுக்கக்கூடிய சக்தியுடையது இந்த துர்ப்பிச்சா சக்திகள். அதனால் எல்லாருமே இடுப்பில் ரசமணி கட்டிக்கொள்ளும். இப்போ ரசமணி வாங்க நான் வந்து எதுக்கு சொன்னேன் அப்படின்னா, ஒரு கமர்ஷியலுக்கு கிடையாது. அந்த கமர்ஷியலெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா, ஆன்மீகவாதிக்கு என்ன கமர்ஷியல் வச்சு என்ன கோடி சொத்து சேர்த்து என்ன பண்ண போகிறோம், அதுக்கெல்லாம் கிடையாது. அப்போ இடுப்பில் எந்த ஒரு மனிதன் ரசமணி கட்டி கொண்டானோ அவனுக்கு செய்வினை தோஷம் அண்டாது. ஏன்னா Mercury is a power. Mercury வந்து ரொம்ப பவரானது. அதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்ன போட்டுக்கொண்டானோ அவனுக்கு செய்வினை தோஷம் அண்டாது. குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறான்னா, காலேஜ் படிக்கிறாங்க, லவ்வில் விழுந்துடக்கூடாது. இந்த லவ் என்று சொல்லக்கூடிய ஒரு எஃபெக்ஷனை உருவாக்கக்கூடிய சக்தி எவனுக்கு வரும் தெரியுமா? இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து உத்தரம், ரோகிணி, பூராடம் இந்த நட்சத்திரங்களில் இந்த நட்சத்திரங்களில் அவனுடைய லக்கண புள்ளியோ அவனுடைய ஏழுக்குடையவனோ அவனுடைய லக்கணாதிபதியோ நின்னால் வந்து அவனுக்கு மெஸ்மரிசத்தை பண்ணுவான். எல்லாருக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒருத்தரை சார்ந்து வந்து, அதாவது வந்து இந்த லவ் மேட்டரில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப பெரிய கெட்டிக்காரன்ட்ட போய் இந்த பெண்கள்லாம் விழ மாட்டாங்க. ரொம்ப பெரிய கெட்டிக்காரங்கிட்ட எல்லாம் பெட்டிக்காரங்கிட்ட எல்லாம் விழ மாட்டாங்க. சரியான குப்பை தொட்டிக்கிட்டு தான் போய் விழுவாங்க. ஏன்னா அந்த குப்பை தொட்டியில் தான் குப்பை தொட்டிக்கிட்டு தான் போய் வந்து இந்த இந்த மாதிரி ஆதிபத்தியமுடைய இந்த நட்சத்திரங்கள் வந்து கெட்ட நட்சத்திரங்கள்னு சொல்லலை. கெட்ட நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரங்களும் கெட்ட நட்சத்திரத்தினா அந்த ஆஸ்பெக்ட்ஸ் என்ன உருவாக்கி விடும், முதல்ல ஆஸ்பெக்ட்ஸ் என்ன உருவாக்கி விடும், அதோடைய காரத்துவங்கள் அந்த மாதிரி தான். யார் ஒருவருக்கு என்ன சொன்னான்னா வந்து ரோகிணியில் ஒருத்த ஒரு கிரகம் இருந்தார் என்று சொன்னால் அவர் குடும்பத்தை குடும்பத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து நினைச்சார்னா பிரிச்சிருவார். யாருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து உத்தரத்தில் வந்து கிரகம் இருந்து அவருடைய லக்னாதிபதி இருந்தது என்று சொன்னால் அவர் வந்து உள்ளே வந்து வச்சாச்சுன்னா அங்கே வந்து பிரிச்சு பிரிச்சிருவாங்க. பூராடத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தாலும் பிரிச்சிருவாங்க. இது அனுபவத்தால் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் பட்டு இதில் வந்து இதுக்கு எப்படி ரெமெடி எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கணக்கு இருக்குது. அதே மாதிரி ஒருவர் வந்து ஒரு அனானிமஸாக ஒரு ஒரு இடத்துல வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு டாக்டர், இப்போ லேட்டஸ்ட்டாக பேப்பரில் படித்தேன், ஒரு டாக்டர் ஒரு பெயிண்ட் அடிக்கிற தொழிலாளியவோ கொத்தனாரையோ லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருக்கு. அது என்ன டாக்டருங்கிற அந்த டீட்டெயில் வந்து எனக்கு சரியாக தெரியல. அதே மாதிரி நிறையா என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு இருபத்தேழு வருட அனுபவத்தில் வந்து நல்லா இருந்த குழந்தைகள், ஜென்டில் லேலாக இருந்த அந்த பருவ குழந்தைகள், இந்த குழந்தை இப்படி பண்ணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலையை கூட உருவாக்கியது இந்த கிரகங்கள் தான். மாட்டிட்டு அவன்லாம் வந்து அந்த அந்த மாதிரி மனிதர்களை நீங்கள் பார்த்தா சைக்கோ மாதிரி தான் இருப்பான். அது கூட அது சிரிச்சிட்டு நடந்து போகும். காரணம், இந்த கிரகத்தில் வந்து இந்த ஒரு கனெக்டிவிட்டி வந்து என்ன சொன்னா விழுந்துடும். நம்மளுடைய லக்னாதிபதி வந்து அந்த இணையக்கூடிய நட்சத்திரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா அங்கே போய் ஏதோ ஒரு கால் வாங்கிடும். அவங்களுடைய லக்கணம் வந்து நம்மளுடைய இதில் வந்து இந்த மாதிரி கிரகத்தில் வந்து ஒரு கால் வாங்கிடும். வாங்காமல் வந்து எதுவுமே நடக்காது. அதனால் எல்லாரும் இடுப்பில் ரசமணி போட்டுக்கொள்ளும். பெரியவர் முதல் சிறுவர் வரை படிக்கின்ற குழந்தைகள் முதல் பதினஞ்சு வயதிற்கு மேல் வந்து என்ன சார் ரசமணியை இடுப்பில் போட்டு விடுங்க, நீங்களும் போட்டுக்கிடுங்க. எந்த கொம்பனாலையும் செய்வினை வைக்க முடியாது. இது நூறு பெர்சன்ட் என்னால் கேரண்டி தர முடியும். ஏன்னா ரசமணிக்கு அவ்வளோ பவர் உண்டு. ரெண்டாவது, எப்பயுமே மனிதன் வந்து வீட்டில் வந்து சனிக்கிழமை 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 வாசல்லையும் வீட்லேயும் வந்து ஒரு பொருள் தெளிக்கணும். என்னத்த பொருள் தெளிக்கணும்னா, கொஞ்சம் வசம்பு பவுடர் வசம்பு பவுடர் அதற்கடுத்து என்ன சொன்னாங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள் பொடி, பாச்சா உருண்டை, அதுக்கடுத்து இந்த பெருங்காயம், இந்த அஞ்சையும் வந்து என்ன சொன்னோன்னா சேர்த்து நூறு கல்லுப்பு வாங்க, நூறு இது மஞ்சப்பொடி, கஸ்தூரி மஞ்சள் பொடி வாங்க, வசம்பு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி வந்து பவுடர் ஆக்கிக்கிடுங்க. பாச்சா உருண்டை வந்து ஒரு இருபது பாச்சா உருண்டை இல்லை பத்து பாச்சா உருண்டை வாங்கி தட்டி வந்து மிக்சியில் போட்டு பவுடர் ஆக்கிடணும். பெருங்காயத்தை நல்லா தட்டி, இல்லை தூள் பெருங்காயம் இருக்குது, இதையும் நல்லா எல்லாமே ஒன்றா வந்து தனித்தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சி உப்பையும் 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 மஞ்சப்பொடியும் இது பண்ண வேண்டியதில்லை. வசம்பு ப்ளஸ் வந்து என்ன சொல்கிறான்னா பாச்சா உருண்டை, பெருங்காயம், இதெல்லாம் நல்லா நய நெருங்க தட்டி வந்து என்ன சொன்னேன்னா மிக்சியில் போட்டு கூட அடித்து எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுக்கிட்டோம். சேர்த்து வச்சுட்டு என்ன சொன்னேன்னா வாரா வாரம் சனிக்கிழமை உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு லிட்டர் தண்ணியில் நல்லா நீட்டாக வந்து இதை வந்து ஒரு நாலஞ்சு ஸ்பூன் நல்லா வந்து எக்ஸ்ட்ரா நல்லா போட்டு வந்து குளு குளுன்னு கலக்கி நல்லா வேப்பங்குலையை வச்சு அழகாக தொளிச்சு விடுங்க. இப்படி தொளித்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் போயிடும், உறுதியாக போயிடும், உறுதியாக போயிடும். ரெண்டாவது, எப்பயுமே செய்வினை தோஷம் வந்து ஒரு வீட்டில் அண்டக்கூடாது என்று சொன்னால் பெருமாளுடைய வழிபாடு பண்ணணும். எத்த பெரிய கொம்பனாலும் வந்து என்ன சொன்னாங்க, ஏன்னா அதன் மூலமாக தான் இது வரும். அப்போ அந்த செய்வினை தோஷம் வந்து அண்டக்கூடாது, செய்வினையால் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா பெருமாள் வழிபாடு. புதன்கிழமை புதன்கிழமை என்ன சொன்னால் வீட்டில் வந்து சென்டர் காலில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு திருப்பதி ஏழுமலையான் வந்து தம்பதி சகிதமாக இருக்கின்ற படத்திற்கு துளசி மாலை நல்லா நீட்டாக நைஸாக கட்டின மாலை வாங்கி போட்டு ரெண்டு பத்தி காட்டுங்க, சந்தன குங்குமம் வைங்க. இது வந்து வீட்டுக்குள்ளே வந்து நெகட்டிவை வந்து வரவிடாது. ரெண்டாவது, இந்த செய்வினை தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு உண்டு? நாய்க்கு உண்டு. செய்வினை தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி வந்து நாய்க்கு உண்டு. எவன் ஒருவன் அனுதினமும் காலையில் அப்படியே வாக்கிங் போகும்போது நாய்க்கு பிஸ்கட் போடுறானோ, அஞ்சு பிஸ்கட் போட்டால் போதும், கணக்கு அஞ்சு, அஞ்சுக்கு மேலே எவ்வளோ வேணாலும்.
அந்த நட்சத்திரம் ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுக்கும். அந்த ஈர்ப்பு சக்தியில் போய் வந்து என்ன சொன்னான்னா எல்லோரும் விழுந்துருவாங்க. அந்த நட்சத்திரமே வந்து என்ன சொன்னான்னா, அந்த நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நமக்கே இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வேலையை அதை அது சார்ந்த ஒரு சம்மந்தப்பட்ட நபரிடம் நமக்கு பழக்கங்கள் வந்துவிடும், வந்துடும், உறுதியாக வந்துடும். ரெண்டாவது என்ன சொன்னான்னா, உங்களுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ரோகிணியோ அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து உத்தரமோ பூராடமாக வந்துவிட்டால் உங்களுக்கு செய்வினை தோஷம் கண்டிப்பாக வாழ்நாளையில் வந்து உண்டு, உறுதியாக உண்டு. இதை வந்து நான் வந்து என்ன சொன்னேன்னா பார்த்துருக்கிறேன் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, எப்பயுமே மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் ரோகிணி நட்சத்திரத்தில் உட்காரனா பகைச்சிக்கிடக்கூடாது. மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் ரோகிணி நட்சத்திரத்துக்காரனை பகைச்சிடக்கூடாது, கரெக்டாக பிரச்சனையாயிரும். அதே சமயத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் பூராட நட்சத்திரத்தில் போய் ப பிறந்தவனை பகைச்சிடக்கூடாது, பகைச்சிடக்கூடாது. பகைச்சாச்சுன்னா உங்களுக்கு ஆப்பு வந்து அந்த மாதிரி வ வச்சிருவாங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புராடம், உத்திராடம், திருவோணம், சாரி உத்திராடம் உத்திராடம் திருவோணம், அவிட்டம், சதயம் வராது. உத்தர நட்சத்திரம் யாருக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வருதான்னு பார்த்துட்டு எனக்கு படக்குன்னு வந்து கணக்கு பார்க்க முடியல. உத்தர நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக யாருக்கு? ஆ, கேட்டை நட்சத்திரம். கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக கேட்டை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உத்தர நட்சத்திரத்திற்காரனை பகைத்தால் செய்வினையால் மாண்டு போய்விடுவார். கண்டிப்பாக காலி பண்ணி போடுவோம். இப்படியெல்லாம் கணக்கு இருக்குது. உங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புதன் தோஷமுடைய நட்சத்திரமாகவோ, உங்களுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புதன் தோஷமுடைய நட்சத்திரங்களில் போய் உட்கார்ந்து விட்டால் உங்களுக்கு செய்வினையால் பிரச்சனை உண்டு. நல்லா எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய உங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பாதிப்பை கொடுக்கும். அந்த பாதிப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணி, உத்தரம், பூராடத்தில் போய் உட்கார்ந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு செய்வினையால் பாதிப்பு உண்டு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தது. ஒரு ஜோதிடக்காரர் வந்து என்ன சொன்னார், அந்த அம்மாட்ட இருக்கிற சிலையெல்லாம் வாங்கிட்டு போய் நான் அது சரியாக இருக்கான்னு பார்த்து உங்களுக்கு சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிட்டாருன்னா, நல்ல காஸ்ட்லியான சிலைகள் என்கிட்ட வந்து வாங்கிட்டு போய் நல்லா வந்து வைப்ரேஷன் பண்ணி கொடுத்துருந்தேன். கடைசியில் வந்து ஏமாற்றிட்டார். ஜோதிடன் யார்? புதன். ஏமாற்றிட்டார். கடைசியில் இந்த அம்மா, சார் என்னாச்சு அப்படின்னா, ஐயோ அதெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வாழ்க்கையை உங்களுக்கு பாதிச்சிடும், மரணம் வந்துடும் அப்படின்ட்டார். கடைசியில் என்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா, சார் தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், இந்த மாதிரி பண்ணிட்டான் சார் அப்படின்னு. ஐகணசிய உன்னுடைய கர்மா அந்த பூராட நட்சத்திரத்தில் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் பூராட நட்சத்திரம் வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமாக வந்துடும். நீ ஜோதிடனிடம் ஏமா ஜோதிடனால் ஏமாற்றப்படுவாய். நான் வந்து உனக்கு கொடுத்து வளர்த்தேன், நீ பெரிய வந்து உன்னுடைய குழந்தைய வந்து டாக்டர் வரைக்கும் படிக்க வச்சேன். நீ அதுக்கடுத்து ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் போய் வந்து இன்னொரு ஜோசியரை பார்த்தேன்னா நான் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாதும்மா, விடு, அவ்வளோதான். இனிமேனாலும் என்ன சொல்கிறான்னா, நல்ல நன் நல்ல ஒரு ஆதிபத்தியம் உடையவர்களிடம் சில வெற்றிகள் பெறும்போது சில தோல்விகள் வரத்தான் செய்யும். அதெல்லாம் ஏற்றுக்கிடக்கூடிய மனப்பக்குவம் இருந்தால் தான். ஒரே வெற்றியாகவே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள எல்லாம் முடியாது. அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதற்கு எல்லா மனிதர்களுமே இடுப்பில் ரசமணி போட்டுக்கிடுங்க. உங்களுக்கு செய்வினை தோஷம் இருக்கிறதாக தெரிந்தால் என்ன சொல்கிறான்னா, வேறு எங்கேயும் பத்தாயிரம் இருபத்தாயிரம் முப்பதாயிரம் செலவழிக்க வேண்டாம். நாய்க்கு மட்டும் தொடர்ச்சியாக பிஸ்கட் போடுங்க, அஞ்சு பிஸ்கட் மேலே போடுங்க. அதனால் போட்டிருந்தேன் அது ஆட்டோமேட்டிக்காக ரிலாக்ஸ் ஆகி வெளியே ஓடி போயிடும். எவன் செஞ்சாலும் அவனை போய் மாட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.